ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த ஆட்டுப்பாக்கம் கிராமத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த ஆட்டுப்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் வெங்கடகிருஷ்ணன் கலந்து கொண்டு மாணவர்கள் சிறுவயதில் போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் இளம் வயதில் நன்கு படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த நாட்டின் முதுகெலும்பு நீங்கள்தான், நாட்டின் முன்னேற்றத்திற்காக உறுதுணையாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இளம் வயதில் குற்ற சம்பவங்களில் மாட்டிக்கொள்ளாமல் தங்களை நல்வழிப்படுத்தி நல்ல சிந்தனையில் படித்து முன்னேற வேண்டும் என்றார். இளம் வயதில் திருமணம் செய்வதால் கல்வி பாதிக்கப்படுவதோடு உடல்நிலையும் பாதிக்கும் என தெரிவித்தார். மேலும் தங்கள் பகுதிகளில் போதை வஸ்துக்கள், குழந்தை திருமணம் மற்றும் பாலியல் துன்புறுத்தல் போன்ற பிரச்சினைகள் தெரிந்தால் உடனடியாக மாவட்ட காவல்துறையை அணுகலாம் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றனர். இதில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அனுசுயா, கல்லூரி முதல்வர் யூசுப்கான், ஒன்றிய குழு பெருந்தலைவர் வடிவேலு, பேராசிரியர்கள், அதிகாரிகள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
நாக்கு வறண்டு
உன் பையன் காலேஜுக்கு அனுப்பிச்சியா?
அது தண்ணிக்கு வா.
எங்க வந்தான் கையில?
உருண்டு கிடக்கிறானா?
ஆமா.
ஓஹோ, சின்ன வயசுலயே குழந்தைங்களை கண்காணிக்காம போறதால இப்படிப்பட்ட
ஆ. ஆமா.
பறவை போலே பறந்து ஆடலாமா இணைந்து, பறவை போலே பறந்து ஆடலாமா இணைந்து, மலராயிதழை திறந்து மகிழ்வோம் ஓடி திரிந்து.
வயசுல மாணவ பருவத்தில் எப்படி மது பழக்கத்திற்கு போதை பழக்கத்திற்கு அடிமையாகி மாணவர்கள்லாம் அப்படி
வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்பண் படுமே என்கிறது புறநானூறு. நீ எந்த ஒரு சாதியினராக இருந்தாலும், மதமாக இருந்தாலும், குலமாக இருந்தாலும் நீ
நாங்க என்ன டாபிக்ல ஸ்பீச் காம்படிஷன் நடத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க டாபிக்கே தான் சமூக நீதி மற்றும் மனித உரிமை தொடர்பாக பேச்சு போட்டி நடத்தணும். அதில் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு பெற்ற மாணவர்களை
பங்காற்றணும். ஏன்னா நீங்கள் படித்து முடிச்சுட்டு அடுத்தது சமுதாயத்துக்கு வரும்போது உங்கள் மூலயமா பல நல்ல செயல் திட்டங்கள் நடக்கணும்னு சொன்னால் நம்முடைய மனசில் நல்ல உறுதிமொழி எடுத்துக்கணும். நல்ல
மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ராணிப்பேட்டை செல்வி ஏ அனுசுயா கோப்பையை நம்முடைய புள்ளி.
எங்க அப்பா சொல்லியிருக்காரு, யாருக்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு.
உங்க அப்பா சொல்லிட்டாரா? எப்படி இட்டுமே விட்டுருவாரு ஸ்கூலுக்கு?
பஸ் வரும், நானே போய்ப்பேன்.
அம்மா, இன்னைக்கு பஸ் வராதுமா, இன்னைக்கு ஸ்ட்ரைக்கு, அதனால.